இன்றைய காலை பிரார்த்தனை. குழந்தை, வீடு, தொழில் மற்றும் குடும்ப ஒற்றுமைக்கு பிரார்த்தனை. பிதா, சுதன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பு பாலகனான இயேசுவே, பெத்லகேமின் தொழுவத்தில் பிறந்த இறைமகனே, உமது குழந்தை பருவத்தின் புனிதத்தால் எங்களை ஆசீர்வதித்து, நமது வாழ்வில் நிறைந்த அமைதி மற்றும் கிருபையை வழங்கி, எங்கள் பாதையை உமது ஒளியால் நிறைவடைய செய்யும். எளிமையின் அடையாளமாக பிறந்த இயேசுவே, உமது இளமையின் அருளால் எங்களை காத்து, எங்களின் மனம், உடல் மற்றும் ஆன்மாவை பாதுகாத்து ஆசீர்வதியும். குழந்தைகளின் பாதுகாவலரே, எங்கள் பிள்ளைகளை உமது அருளின் கீழ் காத்திடுங்கள். அவர்கள் உண்மையை அறிந்து நீதி மற்றும் அன்புடன் வளரட்டும். உமது அன்பான பராமரிப்பில் எங்கள் பிள்ளைகள் எல்லா சிரமங்களிலிருந்து காப்பாற்றப்பட்டு அவர்கள் உங்களைப் போன்ற கண்ணோட்டத்துடன் வளர்வார்களாக. கன்னி மரியாளின் மடியில் வளர்ந்த பாலகனே, உமது தாயின் பரிந்துரையால் எங்களை பாதுகாத்து குழந்தை உள்ளத்தின் தூய்மையை எங்களுக்கு அளித்தருளுங்கள். நமது குடும்பங்கள் உமது புனித பரிசுத்த பரிந்துரையின் மூலம் நேசம், ஒற்றுமை மற்றும் பரஸ்பர புரிதலுடன் வாழட்டும். பெத்லகேமின் நட்சத்திரமே, மேய்ப்பர்களையும் ஞானிகளையும் போல உம்மை தேடி வந்த எங்களையும் உமது அன்பின் ஒளியில் வழி நடத்துங்கள். வாழ்க்கையின் சுழற்சியை உடைத்து உங்களை தேடும் அனைவரையும் ஆசீர்வதிக்கவும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் தந்து அவர்களின் வாழ்க்கையை இனிமையுடனும் மகிழ்ச்சியுடனும் நிரப்பி பெற்றோராக வாழ உமது அருள் கிடைக்கட்டும். வீடு இல்லாதவர்களுக்கு சொந்த வீடு வாங்கும் கிருபையை அருளி அவர்களது வாழ்க்கையில் அமைதி மற்றும் பாதுகாப்பு எப்போதும் நிலைத்திருப்பதற்கு உதவி செய்யும். தொழிலில் வளம் இல்லாதவர்களுக்கு நல்ல தொழிலின் வாய்ப்புகளை தந்தருளி அவர்கள் தங்கள் குடும்பத்தை பிரகாசமாக முன்னேற்றம் அடைய உதவி செய்யும். பொருட்கள் மற்றும் வாய்ப்புகளை அனுபவிக்க உமது புனித கிருபையுடன் அவர்களது வாழ்க்கை வளமுடன் வளர ஆசிர்வதிக்கவும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரவும் அவர்கள் நல்லவிதமாக வாழவும் புரிதலும் அவர்களது வாழ்க்கையில் அன்பும் ஒற்றுமையும் நிலைத்திருக்கும் வரமாக உமது அருளை எங்கள் மீது பொழிந்தருளவும். எங்கள் குடும்பங்கள் எப்போதும் உமது கருணையும் அன்பும் நிலைத்திருக்க அருள் புரியும். திரு குடும்பத்திற்கு உதாரணமாக குடும்பத்தின் ஒற்றுமையும் நலமும் அமைதியும் வாழும் அருளுடன் நமது குடும்பங்கள் உமது பிரசன்னம் மற்றும் அன்பு வார்த்தைகளால் சிறப்பாக வாழ வேண்டும்.
பாலக இயேசுவின் புனித இதயமே, எங்கள் குடும்பங்களை உமது அன்பால் நிரப்பும். குழந்தைகளின் மீதான உமது விசேஷ அன்பால் எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்களை அனைத்து பேரழிவிலிருந்து காத்திடுங்கள். தெய்வீக பாலகனே, உமது குழந்தை பருவத்தின் ஆசீர்வாதங்களை எங்கள் குடும்பத்தின் மீது பொழிந்தருளுங்கள். நமது வாழ்க்கையை உமது அன்பும் அருளும் நிரப்பட்டும். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம்.
அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவி சாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் முழுமையான அருளாக தொடர்வதாக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. ஆமென்.